Sri Matre நமக. வணக்கம். PCT Baskaran Pure Silk Sarees, Kanchipuram. இப்போது இந்த புடவை இது வந்து ஸ்மால் Border, கோர்வை கான்ட்ராஸ்ட்டு, உடல் வந்து பிளெயின், Border கலர் வந்து பார்த்தீங்கன்னா அரக்கு வித்து pink மேங்கோ டிசைனில் வரும். பல்லு பார்த்தீங்கன்னா கெட்டியாக கண்பேட்டு மாத்திரம் வரும். இந்த புடவை என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, நம்ம சில்க் சாரீஸில் பிளாக்ன்றது ஒரு பியூட்டி மாதிரி நாங்கள் சொல்லுவோம். ரொம்ப நல்லா இருக்கும். அந்த கலரே பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அது ஒரு ஸ்பெஷல். இன்னொன்று பிளெயினில் வந்திருக்கு, அது ஒரு ஸ்பெஷல். நீங்கள் பார்க்குற வீடியோவுக்கும் புடவைக்கும் நீங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் கலர் டிஃப்ரென்ஸ் வரும். அந்த ஜெரியாக இருக்கட்டும், பார்டராக இருக்கட்டும், கருப்பு வந்து உங்களுக்கு மாறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. பட் கொஞ்சம் Border கலரும் அந்த ஜரி கலரும் கொஞ்சம் உங்களுக்கு டிஃபர் ஆகும். இந்த புடவையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் சேம் சைட் Border, ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி Border இருக்கும். வணக்கம்.